வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai தான். விஜயாவும் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி வந்து ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றாங்க, பார்ட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன பொண்ணு மாதிரி வந்து தலையெல்லாம் வாரிட்டு புடவெல்லாம் கட்டிட்டு அங்கே வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இவங்கள மாதிரி லேடிஸ்லாம் இருக்காங்க. எல்லாருக்கூடயும் வந்து பேசுகிறாங்க. நான் இவங்க ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி வேறு காமிச்சிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அந்த கண்ணில் மையெல்லாம் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வராங்க. அதே மாதிரி நம்ம ரோஹிணி வந்து விஜயாக்கு கிஃப்ட் பண்ண அந்த செயினையும் போட்டுட்டு வராங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்தாமணியோட ஃப்ரெண்டு இன்னொரு இன்னொரு ஹிந்திக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் நல்லா இந்த செயின் அப்படின்னோடனே, ஆ நல்லா இருக்கா, ஆமாம் இது எங்களோட தான் அப்படின்னோடனே, இல்லை இது என் செயின் மாதிரியே இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஒரே ஒரு டிசைன்லாம் ஒரு செயின் தான் இருக்குமா அப்படின்னோடனே, இல்லை அந்த செயினுக்கு பின்னாடி பாருங்கள் என்னுடைய பேர் எழுதியிருக்கும் அப்படின்னோடனே கழட்டிட்டு ப டாலர் பின்னாடி பார்க்குறாங்க, இவங்க பேர் எழுதியிருக்கு. உடனே வந்து விஜயாக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. இந்த செயினை யாரோ திருடிட்டாங்க, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னோடனே, இல்லை இது வந்து என் ப மருமக தான் வந்து எனக்கு கொடுத்தாங்க கிஃப்டாக அப்படின்னோடனே, அப்போ உங்கள் மருமக என்ன திருடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிடுறாங்க விஜயா கிட்ட வந்து. அவங்க விஜயா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அசிங்கப்பட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கோவமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து கரெக்டாக நம்ம ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ரோஹிணி அப்படியே வாசல்லேயே வச்சு வந்து பார்த்திங்கன்னா, நீ என்ன திருந்தவே மாட்டியா, உனக்கு அசிங்கமாக இல்லை, வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வருமா உனக்கு, எங்கேயோ திருடின நகையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி பிடிச்சி செமையாக கத்திட்டு அடிச்சிடுறாங்க, வேற கை நீட்டி அடிச்சிடுறாங்க. உடனே மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம ரோஹிணி மேலே கொஞ்சமாக பாசமானார். அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம ரோஹிணியை வந்து வெறுத்துட்டாரு. நீ என்ன இப்படிலாம் இருக்க, நீ நான் தான் வந்து எங்கள் அம்மா கிட்ட பேச மாட்டேங்கிறேன், சேரணுன்ற எண்ணம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ சொன்னேன்னு நான் நானும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நிஜமாக பண்ணதை பார்த்தா உனக்கு தான் அப்படி அதெல்லாம் இருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து அவரும் வந்து ரொம்ப தப்பாக நினச்சி வெறுத்துடுறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.